அன்பர்களே, பெண்கள் பகவத் கீதை கற்க முடியுமா? பெண்கள் சம்ஸ்கிருதம் வாசிக்க முடியுமா? கிராமத்து மக்கள் பகவத்கீதையை கற்றுக்கொள்ள முடியுமா என்றெல்லாம் பகுத்தறிவு வியாதிகள் புலம்பிக் கொண்டிருக்க, பல பகுதிகளிலும் சத்தமில்லாமல் பெண்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் சமஸ்கிருதம் படித்தும் கீதையை வாசித்தும் வருகிறார்கள். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் படந்தாலுமூடு பகுதியில் போற்றி விளையில் கோவிந்தன் சார் என்பவர் கீதா படனகேந்திரம் என்ற பெயரில் அந்த பகுதியிலுள்ள சிறுவர் சிறுமிகள் பெண்களுக்கு இலவசமாக பகவத்கீதையை கற்றுக் கொடுத்து வருகிறார். அவரிடம் கற்ற பெண்களும் சிறுமிகளும் ஆலயங்களில் பகவத்கீதை பாராயணத்தை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் ஒற்றாமரம் கமுகன்குழி ஆலயத்தில் பகவத்கீதா படனகேந்திர மாணவிகள் பகவத்கீதையை பாராயணம் செய்ததன் ஒரு சிறு பகுதியை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
सर्वेषां च महीषिताम् उवाच पार्थ पश्यैतान् समवेतान् कुरूनिति।
பீஷ்ம துரோணர்களுக்கு எதிரிலும் எல்லா வேந்தர்களுக்கு எதிரிலும் மாண்புடைய தேரை நிறுத்தி, பார்த்தா கூடியுள்ள இக்கௌரவர்களை பார் என்று பகர்ந்தார்.
तत्र पश्यस्थितान् पार्थ पितॄनवपितामहान् आचार्यान् मातुलान् भ्रातॄन् पुत्रान् पौत्रान् सखींस्तदा।
அங்கே இரண்டு சேனைகளிலும் இருக்கும் தந்தையரையும் பாட்டன்மாரையும் ஆச்சாரியர்களையும் மாதுலரையும் அண்ணன் தம்பிகளையும் மக்களையும் பேரர்களையும் தோழர்களையும் மாமனார்களையும் அன்பர்களையும் அவன் பார்த்தான்.
स्वसुरान् सुहृदश्चैव सेनयोरुभयोरपि तान् समीक्ष्य स कौन्तेय सर्वान् बन्धूनवस्थितान्।
குந்தியின் மகனாகிய அர்ஜுனன் நிற்கின்ற பந்துக்கள் எல்லாரையும் உற்று பார்த்து பேரிரக்கம் படைத்தவனாய் விசனத்துடன் இங்ஙனம் பகர்ந்தான்.
कृपया परयाविष्टो विषीदन्निदमब्रवीत् दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितम्।
அர்ஜுனன் சொன்னது, கிருஷ்ணா, போர் புரிதற்கு கூடியுள்ள உற்றாரை பார்த்து என் உறுப்புகள் சோர்வடைகின்றன, வாயும் வறள்கிறது.
सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति वेपदुच्च शरीरे मे रोमहर्षश्च जायते।
என் உடலில் நடுக்கமும் மயிர் சிலிப்பும் உண்டாகின்றன. கையினின்று காண்டீவம் நழுவுகிறது. மேலெல்லாம் தோலும் எரிகிறது.
गाण्डीवं संसदे हस्तात् त्वक्चैव परिदह्यते। न च शक्नोम्यवस्थातुं प्रमदीव च मे मनः।
கேசவா, என்னால் நிற்க இயலவில்லை. மனது சுழல்கிறது. கேடுடைய சகுனங்களையும் காண்கிறேன்.
निमित्तानि च पश्यामि विपरीतानि केशव। न च श्रेयोऽनुपश्यामि हत्वा स्वजनमाघवे।
கிருஷ்ணா, போரிலே சுற்றத்தாரை கொல்லுதலில் நன்மையை நான் காண்கிறேன் இல்லை. வெற்றியையும் ராஜ்யத்தையும் இன்பங்களையும் நான் வேண்டுகிலேன்.
न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च। किं नो राज्येन गोविन्द किं भोगैर्जीवितेन वा।
கோவிந்தா, எவர் பொருட்டு நாம் ராஜ்யத்தையும் போகங்களையும் இன்பங்களையும் விரும்புகிறோமோ அவர்களாகிய
येषामर्थे काङ्क्षितं नो राज्यं भोगाः सुखानि च। त इमेव स्थिता युद्धे प्राणांस्त्यक्त्वा धनानि च।
ஆச்சாரியர்கள், தந்தையர், மக்கள், பாட்டன்மார், மாதுலர், மாமனார், பேரர், மைத்துனர், சம்பந்திகள் முதலாயினோர்.
आचार्या पितरः पुत्रास्तथैव च पितामहाः। मातुलाः श्वशुराः पौत्राः श्यालाः सम्बन्धिनस्तथा।
உயிரையும் செல்வங்களையும் துறந்தவராய் இங்கு வந்து நிற்கின்றனர். நமக்கு ராஜ்யத்தால், போகத்தால் அல்லது ஜீவித்திருப்பதால் தான் ஆவதென்ன?
एतान् न हन्तुमिच्छामि न दोऽपि मधुसूदन। अपि त्रैलोक्यराज्यस्य खेदो किं नु महीकृते।
மதுசூதனா, நான் கொல்லப்படினும் மூவுலகை ஆளுதற்கென்றும் இவர்களை கொல்லேன்.